வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காரம் சாரமான ரொம்ப டேஸ்டான சுண்டைக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இதுக்கு சைடிஷ்ஷாக நம்ம காய் பொரியல் வச்சு சாப்பிட்லாம். எந்த காய் பொரியல்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வத்தல் அப்பளம் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சுண்டைக்காயை ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாக நசுக்கிக்கணும். நசுக்கிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டால் அதில் இருக்க விதெல்லாம் இறங்கிடும், கசப்புத்தன்மை இருக்காது. நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு லேட்டாக செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணியில் மோர் கலந்து ஊற விடுங்க, அது கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம குழம்பு தாளிப்புக்கு நல்லெண்ணெயில் தாளிக்கும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு தாளிப்பு கடுகு சேர்த்துக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூட பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சாலும் குழம்பு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிட்டுருக்கு. நம்ம இப்போ சுண்டைக்காயை தண்ணியில் இருக்கிறத நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா இருத்துட்டு வடிகட்டிட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் சுண்டைக்காயை சேர்த்தாச்சுங்க. இதை நம்ம ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு பாருங்கள், நல்லா வதங்கி வரும். நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கசப்புத்தன்மை நமக்கு இருக்காது. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், வதங்கிட்டுருக்கு. இது கூட நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளியும் வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கிட்டுருக்கு. இது கூட நான் ஒரு 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சிங்க. அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்த்தாச்சிங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மசாலா எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுருங்க. நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நான் புளி எடுத்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்தாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. 8 to 10 நிமிஷம் கொதிச்சா நமக்கு சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டோம். கொதிக்கட்டும், குழம்பு பார்க்கலாம்.
இது நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக சாப்பாட்டில் சேர்த்துங்க. அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க. எல்லாருமே சாப்பிட்லாம், கசப்புத்தன்மை இருக்காது. இப்போ பாருங்கள், குழம்பு கொதிச்சிட்ருக்குது. பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து வந்துடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு தேங்காய் சேர்க்கறதுனால நீங்கள் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் சேர்க்கல. இப்போ பாருங்கள், நமக்கு சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உடனே சாப்பிடாம ஒரு 1 ஹவர் கழிச்சு சாப்பிடுங்க. சூடான சாதத்தில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுண்டைக்காய் காரக்குழம்பு இதே போல் வச்சுட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.